வணக்கம் என் அன்பு மக்களே. எனக்குமே பழகிடுச்சுங்க. டெய்லி வீடியோ போடணும், டெய்லி உங்கள்கிட்ட பேசணும், நீங்கள் போடுற கமாண்டுக்கு ரிப்ளை கொடுக்கணுன்ற ஒரு ஆசை எனக்கே வந்துடுச்சு. ஒருவேளை இதுதான் யூடியூப் கண்டென்ட் கிரியேட்டராகிறதுக்கான தகுதின்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு தொடர்ச்சியாக வீடியோ போடுறதும் அவங்க வந்து நம்மளை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே, நம்ம டயத்துக்கு வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எப்போ உங்களுக்கு வருதோ அப்போ தான் நம்ம கண்டென்ட் கிரியேட்டராக மாற முடியும். அப்படி தான் நான் மாறியிருக்கேன். அதனால் வந்து தொடர்ச்சியாக வீடியோ போடுறேன், உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். முழுக்க முழுக்க வந்து என்னை நம்பி எனக்கு சப்போர்ட் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து மக்களுக்கும் என்னால் முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பாக செய்ய முடியும். நான் அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கெல்லாம் கிடையாது. என்னால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக செய்ய முடியும். தொடர்ச்சியாக செய்கிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம். நேற்று நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். யார் வீடியோ எடுத்து போடாதீங்க, உங்களுக்குன்னு ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு வந்து ஒரு நார்மல் வியூஸ் போயிருந்துச்சு. எனக்கு அது போதும். ஒரு நாளைக்கு ஒரு 500 வியூஸ் ஒரு வீடியோவுக்கு இருந்தால் போதும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போகும். இப்போ என்னென்னா ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் வீடியோ போடுங்க, அந்த வீடியோவில் வர எல்லா டோட்டல் இன்கம் எல்லாமே உங்களை சார்ந்தது தான். இப்போ நீங்கள் வீடியோ போடுறீங்க, அந்த வீடியோவுக்கு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் மட்டும்தான். அப்போ நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னா நீங்கள் பேசுகிற வார்த்தை, சொல்கிற விஷயம் எல்லாமே வந்து நீங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் ஃபோன் மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு ஒரு பர்சனும் ஃபோன் யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பர்சனும் பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ பதிவு தான் அது. அப்போ நீங்கள் போடுற வீடியோ வந்து பர்ஃபெக்டாக இருக்கணுமோ இல்லையோ, யூடியூப் பாலிசியை கடைபிடிக்கணுமோ இல்லையோ அப்படிலாம் கிடையாது. உங்கள் மனசாட்சிக்கு பயந்து பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாமல் நல்ல விஷயங்களை கொண்டு போகணும், மக்களை சிரிக்க வைக்கணும், என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயத்துக்கு நீங்கள் கடந்து செஞ்சு அந்த மாதிரி வீடியோ நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் ஒரு பெஸ்ட்டு யூடியூபர். ஓகேங்களா? இப்போ ஐசா ஜாய் எடுத்துக்குவோம். மக்களுக்கு பயங்கரமான உதவி பண்ணுறாரு. அதை அவர் வீடியோ மேக் பண்ணுறாரு, 4-5 கேமரா போட்டு ட்ரோன் போட்டு பிரம்மாண்டமாக பண்ணுறாரு. அவருக்கு வியூஸ் எக்குத்தப்பாக போகுது. இதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க யூடியூபர்ஸில். அந்த மாதிரி நீங்களும் ஒரு பெஸ்ட் யூடியூபர் ஆகணும்னு என்னோடய ஆசை. இப்போ என்னோடய எய்ம் நான் உங்களுக்கு சொல்லக்கூடாது, நான் ஒரு சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன். இல்லைன்னா நான் ஃபஸ்ட்டு யூடியூப்பில் அமௌண்ட் ஏறும்போது நான் கண்டிப்பாக என்னோடய எய்ம் என்னென்னு உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா என் எய்ம் வந்து எனக்கு வந்து மட்டும் ஒரு பயனளிக்கக்கூடிய எய்மாக இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி தான் என்னோடய எய்ம் இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் நானுமே இருக்கேன். இந்த 1 மந்த் சேலரி ஏறணும்னு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதில் யாருமே இப்படி யோசிக்க மாட்டாங்க. நிறைய பேர் லட்சங்களில் சம்பாதிக்கிறாங்க, நிறைய பேர் கோடிகளில் சம்பாதிக்கிறாங்க, நிறைய யூடியூபர்ஸ் 1000 ஆயிரத்தில் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் உதவக்கூடிய ஒரு சில யூடியூபர்ஸ் மட்டும் தான் இருக்காங்களே தவிர, யூடியூபர்ஸ் ஆக்டராக இருக்கலாம், ஒரு சில பேர் தான் இருக்காங்களே தவிர நிறையா உதவலாம். இப்போ ஒரு ஃபோனு, ஒரு மைக்கு, ஒரு ஹெட்செட்டு, இதை வச்சுட்டு ஜிபி முத்துன்றது நிறையா வீடியோ போட்டார், நல்லா சம்பாரிச்சார், ஒரு சினிமாவுக்கு போனார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவர் பெருசாக உதவி பண்ண மாதிரி எனக்கு ஒன்றும் ஒரு ஐடியாவும் கிடையாது. ஏன் அவர் நினச்சிருந்தா பண்ணியிருக்கலாமே, என்ன சொல்கிறீங்க? கண்டிப்பாக பண்ணிடலாம். இப்போ எம்கேஆர்னு ஒருத்தர் இருக்கார், நாடக நடிகர். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் பேசுகிறது, ஸ்லாங் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன ரீசன்னா, அவர் ஒரு நடிகன், ஒரு கலைஞர் அப்படின்றப்ப அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து இப்போ அன்பு உள்ளங்கள்னு வச்சு நிறையா பேர்த்த வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ பேர்த்த வந்து அவர் சாப்பாடு கொடுத்து, இருக்க இடம் கொடுக்க, உடையும் கொடுத்து, ஒரு இல்லத்தை க்ரியேட் பண்ணி சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. நிறையா பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் வந்து ஒரு சோசியல் மீடியா பவரால் மட்டும்தான் முடியும். ஒரு சோசியல் மீடியா, இப்போ நான் வந்து ஒரு பெரிய ஆள் ஆகணும்னா நான் நினச்சாலும் முடியாது. நான் போடுற கண்டென்ட் மக்களுக்கு பிடிக்கணும், மக்கள் பார்க்கணும், மக்கள் வந்து அதை ட்ரோல் பண்ணி நிறைய பேர்த்துக்கு கொண்டு போகணும். இந்த மாதிரி
இதனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, தொடர்ந்து வீடியோ போடுவோம், நல்ல வீடியோ போடுவோம், மக்களுக்கு பயனுள்ள வீடியோவாக போடுவோம். இதுதான் என்னோடய கருத்து. அதனால் என்னை நேசிக்கக்கூடிய மக்களுக்கும் என்னை திட்டக்கூடிய கமாண்டர்ஸ்க்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பாருங்கள், நான் பேசியிருக்கும் பின்னாடி ஒருத்தர் ஆடியோ போடுறாரு. இருக்கட்டும், அவருக்கு ஒரு நாள் அவரும் இப்படி யூடியூபர் ஆக்கி விட்டுருவோம் அந்த ஏரியாவில். கூடிய சீக்கிரம் வந்து நிறைய நல்லது நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குறதா இருக்கலாம், நான் எதிர்பார்க்குறதா இருக்கலாம். அதனால் அந்த விஷயத்த வந்து நான் உங்கள்கிட்ட வந்து ஒரு மறைமுகமாக வச்சுக்கிறேன், சஸ்பென்ஸாகவே. ஓகே, thank you. Next வீடியோவில் ஈவினிங் வீடியோவில் பார்ப்போம். எனக்கு கமெண்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. 2-3 பேர் கேட்குறாங்க, நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன், வியூஸ் போக மாட்டுது. இது எல்லாத்துக்கும் தீர்வு வந்து நான் ஒரு சிம் கார்டு வாங்கினா தான் தெரியும். ஏன்னா இந்த சிம் நான் யூஸ் பண்ணுற சிம்மை வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து என்னோடய ஆஃபீஸ் நம்பரு, இதை யூஸ் பண்ண முடியாது. நான் இதுக்குன்னு தனியாக ஒரு சிம் வாங்கி தான் ஃபாலோ பண்ணணும். அதனால் வந்து இன்றைக்கி ஆக்டிவேட் ஆயிடுச்சுன்னா இன்றைக்கி நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து என் நம்பர் போடுறேன். ஓகேவா? Thank you so much. மீண்டும் ஈவினிங் சந்திப்போம். ஓகேவா? Thank you, bye.